கிராமங்களின் மாற்றத்திற்கான வலுவூட்டல் எனும் தொனிப்பொருளில் தெரிவு செய்யப்பட்ட மாவிலங்கத்துறை கிராமத்தில் உயர்தர கல்வி கற்கும் மாணவர்களிற்கான மாதாந்த உதவித்திட்டம், அடிப்படை கணனி வகுப்புகள், அறநெறிக்கான அனுசரணை, வாழ்வியல் பயிற்சி செயலமர்வுகள் என எமது விவேகானந்த சமுதாய அறக்கட்டளையானது பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது.
මම රුක්ෂිකා. මගේ පාසල මාවිලංගතුර විග්නේශ්වරා විද්‍යාලය. මගේ වයස අවුරුදු 9යි.
அசம்பிளிக்கு முன்னால் போனால் இங்கிலீஷால் ஏதாவது சொல்ல சொன்னாங்கடா முதல் திக்கிற. இப்போ இங்கே வந்து my school important things அதெல்லாம் படித்ததுல வந்து உடனே அசம்பிளிக்கு முன்னால் கூப்பிட்டா சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. எனக்கும் இங்கிலீஷில் எக்ஸாமில் போன முறையை விட இந்த முறை மார்க்ஸ் வந்து நல்லா கூடியிருக்கு.
மாவிலங்கத்துறை கிராமத்தில் பயிலும் மாணவர்களுக்கு மொழித்திறன் விருத்தியை ஏற்படுத்தும் வண்ணம் மற்றும் எதிர்காலத்தில் ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழியின் அவசியம் கருதி வாராந்தம் ஆங்கில மற்றும் சிங்கள வகுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
My name is Tharujini. My school name is BGBT Mavilangathurai Vigneswara Vidyalayam. நான் ஃபஸ்ட்டுக்கு இங்கே வந்தப்போ ஸ்போக்கன் கிளாஸும் சிங்கள கிளாஸும் தொடங்கினது. இப்போ நான் வந்ததால் சிங்களத்தில் வந்து எங்களோட குருத்துமா வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து இலக்கங்கள் பழக்கினார். அதுக்கு பிறகு வந்து வார நாட்கள் பழக்கினார். பிறகு மாதங்களை சிங்களத்தில் சொல்கிறதுக்கு பழக்கி தந்தார். இப்போ இலக்கங்கள் வந்து எனக்கு தெரியாமல் இருந்தது. அது வந்து 1 தொடக்கம் 1000 மட்டும் ஃபஸ்ட்டுக்கு பழக்கினார். அது எனக்கு கொஞ்சம் பெரிய ஒரு உதவியாக இருந்தது. இப்போ என்னோடய வயசு கேட்கக்குள்ளெல்லாம் நான் ஏற்கனவே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ யாரும் சிங்களக்காரர்கள் என்னோடய வயசை கேட்டால் சிங்களத்தில் சொல்லக்கூடிய மாதிரி இருந்துச்சு. குருத்துமாக்கு நன்றி. அடுத்தது வந்து ஸ்போக்கன் கிளாஸில் வந்து டீச்சர் வந்து விளையாட்டுள்ள விளையாட்டாக ஸ்போக்கன் சொல்லி தந்தவ. அது பிறகு காலங்கள் சொல்லி தந்தவ. அது எக்ஸாமில் இப்போ எனக்கு செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. போன டேர்மை விட இந்த டேர்ம் எனக்கு மார்க்ஸ் கூடியிருக்கு. அதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். இதை நடத்தி தர விவேகானந்தா அறக்கட்டளை அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். மட்டுமல்லாமல் இந்த கிளாஸை தொடர்ந்து நடத்தி கொள்ளணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
My name is Sarangan. My school name is BTVT Mavilangathurai Vigneswara Vidyalaya. நான் முதலாட்டம் இங்கே கிளாஸுக்கு வரக்குள்ள சிங்கள பாடத்துக்கும் ஸ்போக்கன் இங்கிலீஷுக்கும் வந்தேன். வரக்குள்ள எனக்கு சிங்களத்தில் என்னென்று அறவே தெரியா.
ஒரு ஒன்று ரெண்டு சொல்ல கூட தெரியாது. என் பேரை சொல்கிறதுக்கு எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு வந்ததுலேருந்து எக்காய் தேக்காய் துணாய் அதுலேருந்து நான் 100 வரைக்கும் ஃபஸ்ட்டு படிப்பிச்சு தந்தவர். அதில் அந்த ஒரு 1000 வரைக்கும் சொல்கிறது பழகி கொண்டேன். அதுக்கு பிறகு என்னை அறிமுகப்படுத்துறதுக்கும் சிங்களங்கள் வார நாட்கள் மாதங்களை படிப்பிச்சு தந்தவர் சார். அது எனக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. இடையில கதிராமலாம் போனப்போ சாமான் வாங்கக்குள்ள அந்த விலையில சொல்லி எனக்கு வாங்குறதுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதே போல் ஸ்போக்கன் கிளாஸ் அதுக்கு வந்தப்போ எனக்கு என் மார்க்ஸ் 40, 35 அப்படி அதில் பாஸ் மார்க்ஸ் எஸ்லாம் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து இங்கே report and speech, masculine and feminine, அதோட கொஷன் வேர்ட்ஸ் அதில் பழகினதுலேருந்து அது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எக்ஸாமில் எனக்கு வாசித்து லேசாக ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து இப்போ நடந்த மாகாண மட்ட எக்ஸாமில் 60 மார்க்ஸ் எடுத்து சீக்கி வந்திருக்கேன். இதை இப்படி நடத்தின பீகோட் சமுதாய அறக்கட்டளைக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இதை இன்னும் நீங்கள் இப்படி நடத்தினா என்ன போல் இப்படி படித்து வர பிள்ளைகள் இன்னும் நல்லா படித்து அதுக்கு இப்படி என்னைய மாதிரி இப்போ வந்த பொடியனுகள் 35, 40 எடுத்து இந்த மாதிரி 55, 60 எடுத்திருக்கானுங்க. என்னோட படிக்கிறவனுகள் அவனை இன்னும் மார்க்ஸ் கூட எடுப்பானுகள். இதை நீங்கள் விடாமல் எங்களுக்கு இன்னும் தொடர்ச்சியாக நடத்துறதுக்கு உதவி புரியணும். நன்றி.
500, 600, 800, 1000, 1500, ஆ 1500, 2000, 2500, 2800, 3000, 3500, 4000, 4500, 5000, 5500, 6000, 6000.